ரெய்டர்களின் பல பரீட்சை 86வது இடத்துல இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்காக அர்ஜுன் தேஷ்வாலா இல்ல தெலுங்கு டைட்டன்ஸோட விஜய் மாலிகா, யாரோட கை இன்னைக்கு ஓங்க போகுது? அர்ஜுன் உள்ளுக்குள்ள வந்திருக்காரு. மக்களே, உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் நாங்க வந்து கேட்கற நேரத்துல டக்குன்னு சொல்லிடுங்க. 1100வது பாயிண்டா? போன முறை மிஸ் ஆயிருச்சு அந்த 1100வது பாயிண்ட். வெற்றியோட வரணும் அப்படின்ற 1100வதுக்காக வந்திருக்காரு நினைக்கிறேன்.
எப்ப கேளுங்கப்பா, என்ன நேருக்கு நேர்ல கொஞ்சம் டைம் ஆகட்டுமா?
இருங்க, கேமராலாம் வரும்.
Raider out, 1
சரி சரி
ஐயோ,
point Telugu Titans.
சரி, அப்புறம் கேட்டுக்கலாம்.
அதாவது
ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச்சுக்கான முயற்சி இருந்துச்சு, ஆனா நடக்கலங்க. அவர் பாயிண்ட் கேட்டாரு, கிடையாது அப்படின்ட்டாங்க ரெஃப்ரீஸ். மக்களே நீங்களும் சொல்லுங்க, ஹேஷ்டாக் வா மோதிப்பார்ல என்னென்ன மாற்றங்கள் எடுத்து வரணும் ரெய்டர்ஸ் ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்கு. செம்மையான ஒரு டேக்கிள் நிகழ்த்தி இருக்காங்க Jaipur Pink Panthers.
Raider out, 1 point Jaipur Pink Panthers.
TNR
செமத்தியாங்க. ஏன்னா ஆஷிஷ் நர்வாலுக்கு பிரில்லியன்ட் ரெக்கார்டு இருக்கு டூவா டைல. ஆனா இந்த முறை அங்குஷ் ராட்டி கிட்ட மாட்டிருக்காரு. நேருக்கு நேர் அவர் பேரை சொன்னேன்னு நினைக்கிறேன். அங்குஷ் ராட்டி பேரை மறந்துட்டீங்களா?
இளைஞன் சுர்ஜிதா.
ஏங்க, சாதாரண இளைஞன் இல்ல, பேன் இந்தியா இளைஞன். இந்த சீசன்ல 7வது டிஃபரெண்ட் அணிக்கு விளையாடுறாரு. 7 சீசன் 7 டிஃபரெண்ட் அணிகள். பிகேல வேற யாருமே செய்யல. இந்தியா ஃபுல்லா சுத்திட்டாரு அவர்.
வானவெல்லின் மண்ணில மாதிரி அவ்வளவு தூரம் ஜெர்சி வச்சிருக்காரு வீட்டுல அவரு. நல்ல வேகம் நீரஜ் நர்வால். டக்குன்னு ஒரு பாயிண்ட் Ajith Pawar மேல.
1 point Jaipur Pink Panthers.
நல்ல டச், கொஞ்சம் விட்டதை பிடிக்கிறாங்க இப்போதைக்கு Jaipur Pink Panthers.
Jersey number 12 out.
What a பிளேயருங்க Vijay Malik, kabaddi grand master. Limited skills தான், ஆனா சிறப்பா எஃபிஷியண்டா ஆடிட்டு இருக்காருங்க. ஸ்பெக்டாகுலரா எதுவும் செய்ய மாட்டாரு, ஆனா எது செஞ்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இருக்கா? இருக்க.
சரி, கிராண்ட் மாஸ்டருங்கிறீங்களே, இவர் என்ன குகேஷா இல்ல விஸ்வநாதன் ஆனந்தா?
1 point Telugu Titans.
இவரு Praggnanandhaa.
அப்படி okay.
Jersey number 3 out.
அட்டேங்கப்பா, அர்ஜுன் தேஷ்வால் அந்த 1100வது பாயிண்டை எடுக்கிறது தரமான ஒரு பாயிண்டா இருக்கணும்ன்ற ஆசை இருந்துச்சு, இப்ப இருக்கு.
Raider safe, 1 point Jaipur Pink Panthers. Jersey number 4 out.
ஏன்னா எப்படின்னா ஒரு செம்ம ஜம்ப் அவரோட ஸ்டைல்ல எடுத்திருக்காரு.
அழகுங்க. பச்சை குதிரை தாண்டி இருக்காரு. அங்க கிருஷ்ணன் துள்ள தூள் தூளாக்கி இருக்காரு. பிரில்லியன்ட்டுங்க. 1100 raid points for this raid machine.
ஆளோட தவிர்க்க முயற்சி பண்றாங்க இப்போதைக்கு தெலுங்கு டைட்டன்ஸ். சான்ஸ் இருக்குமா?
மல்டிலாம் அடிக்கிறாரு. ஆஹா, மாட்டிக்கிட்டாருங்க. விஜய் மாலிக் கான் புடிச்சது ரேசா மிர்பகேரி.
Raider out, 1 point Jaipur Pink Panthers.
சிறப்பு, அழகான டேக்கிள்.
இதுதாங்க டேர்னிங் பாயிண்ட் இந்த ஒரு தருணத்துல இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆல் அவுட்டுக்கு இவர் அவுட் ஆனாதான் முடியும் அப்படின்னு இருக்கும் பொழுது விஜய் மாலிகை இப்ப மேட்டுக்கு வெளியே போக வச்சாச்சு Jaipur Pink Panthers.
Raider safe, 1 point Telugu Titans.
ஓ,
ஏங்க கால
வெளில போனவர் வந்து புடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
Jersey number 11 out.
அந்த அவேர்னஸ் கண்டிப்பா வேணும் இல்லையா? இந்த அளவுக்கு நீங்க இந்த லெவல் ஆஃப் ப்ரொஃபஷனல் கபடி விளையாடுறீங்கன்னா இது சிம்பிள் பேசிக் விஷயம் இல்லையா?
ஓ, விஜய் மாலிக் வெயிட் பண்ணிட்டு இருந்தது அதுக்காக தான். யாராவது வருவீங்க நான் தூக்கிட்டு வந்துருவேன்ற நம்பிக்கை வந்துட்டார்.
Bonus plus 1 point Jaipur Pink Panthers.
Bonus plus 1.
Sorry, Telugu Titans, bonus plus 1 point.
Lucky Sharma வந்து காலை வெளில வச்சாதான் பிடிப்பான்னு நினைக்கிறேன் ரேசா. இந்த முறை அவரா சோலோவா போனாரு, miss பண்ணிருக்கிறாரு.
Jersey number 1 out.
போனஸ் அழகா போட்டுட்டு Reza Mirbagari point, bonus and touch.
இது ஈகோ டேக்கிள்ங்க. கடைனா கார்னர்ல வைக்கக்கூடாது, சென்டர்ல தானே வைக்கணும்.
கடாயிங்க அது உடனே சமையல் அறையில வைக்கணுமா அதை?
Bonus point Telugu Titans.
என்ன வேகமா ஒரு Bonus Vijay Malik. ஆனா அந்த 3 பேரும் லைட்டா கூட அப்படியே செட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அர்ஜுன் வேகமா உள்ள வந்து இன்னும் டச்.
யாரு? சங்கர் கடாய்.
1 point Jaipur Pink
கடாய் தான் வந்ததுங்க போயிட்டு.
இப்பதான் கேட்டேன்.
Panthers.
பிரில்லியண்டா அந்த பாயிண்ட் எடுத்தாரு. அதான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
உங்க டீம் தான் பாயிண்ட் விடுது, சிரிக்கிறீங்களே.
நல்ல கபடியை ரசிக்கணுங்க, அதுதான் காமெண்டேட்டர்ஸ்னுடைய அழகு.
அடடா,
மக்களே, இந்த இரண்டு அணிகளும் இந்த சீசன்ல முன்னாடி மோதினாங்க. 30 புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெயிச்சது ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். விஜய் மாலிக்கே அவுட் ஆக்கிட்டீங்களா?
நீங்க என்ன இல்ல, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா செல்ஃப் அவுட் ஆவாதீங்கன்னு சொல்லணும்.
நல்ல டேர்னிங் பாயிண்ட், நல்ல டேர்னிங் பாயிண்ட்ங்க இந்த மேட்ச்ல.
எனக்கு என்னவோ ஒருத்தர் செல்ஃப் அவுட் ஆன மாதிரி இருக்கு. TNR
Raider out. Bonus point Telugu Titans. 1 point Jaipur Pink Panthers.
சொன்னமா வந்துருச்சா செல்ஃப் அவுட்டு?
போனஸ் போட்டிருக்காரு, ஆல் அவுட் பண்ணிருக்கிறாங்க. இந்த ஆட்டத்துல திரும்ப வந்திருக்கிறாங்க Jaipur pink Panthers.
All out Telugu Titans. 1 plus 3 points Jaipur Pink Panthers.
Seesaw பேட்டில்ங்க, equal battle, fascinating battle.
All in Telugu Titans.
இந்த மேட்சோட முதல் ஆல் அவுட் இங்க நடந்திருக்கு. தெலுங்கு டைட்டன்ஸை வந்து அப்படி வெள்ள தள்ளி உள்ள இழுக்கிறாங்க திருப்பியும் ஜெய்ப்பூர்.
Substitution.
இப்ப எவ்வளவு மாறிடுச்சு பாருங்க, எந்த அளவுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. அந்த போட்டியில பவன் இருந்தாரு, அப்பவே அவ்வளவு பெரிய ஹெவி லாஸ்.
பேசிக்கா என்ன சொல்றீங்க, ஹெவி வெயிட் டேஷ்ங்க அது. இளைஞன் சுர்ஜீத் சிங் அவர் தான் இந்த ஒரு டேஷை நிகழ்த்தியிருக்காரு.
Raider out.
என்ன காத்து Jaipur pink Panthers பக்கம் வீசுது.
1 point Jaipur Pink Panthers.
அந்த ஹாஃப்னுடைய துவக்கத்துல யார் அந்த மொமெண்டத்தை பிடிக்கிறாங்களோ
சின்ன கரெக்ஷன், காத்து வேண்டாங்க, காத்து சென்னையே ஆட்டி படைக்குது. வேற ஏதாவது சொல்லுங்க. உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி இங்க நீரஜ் நார்வால் மாட்டினாரா? இல்ல, தப்பிச்சிட்டாரு. புடிங்க. இல்லைங்க, அஜித் பவாருக்கு சப்போர்ட் இல்ல, அலையன்ஸ் இல்ல அங்க யாரும்.
Raid shape. 1 point Jaipur Pink Panthers.
செம்மையா பண்ணாருங்க Neeraj Narwal. கடைசி வரைக்கும் அவங்க தப்பு பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு.
JC number 12 out.
கொஞ்சம் சப்போர்ட் இருந்திருந்தா கண்டிப்பா அந்த ஒரு டேக்ல சக்சஸ்ஃபுல் ஆக்கி இருக்கலாம். இருந்தாலும் அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாமா?
நிச்சயமா அந்த persistence also paid off for Arjun Deshwal. Out ஆக்கியிருக்காருங்க மஞ்சித். ஒரு ஆள் ரிவைவல் வர போறாரா? எஸ் எஸ், ஒத்துக்கிட்டார் Neeraj Narwal.
Bonus plus 1 point Telugu Titans.
Bonus plus 1.
JC number 10 out.
அருமையான ரைடுங்க மஞ்சித் கிட்ட இருந்து.
என்னப்பா நீங்க ஆஷிஷ் நர்வால் விஜய் மாலிக்க மட்டும் பாக்குறீங்க, என்னையும் கொஞ்சம் பாரு கண்ணா. செம்மையான கிக்குங்க.
Raid.
அப்பா நைஸ் கிக். ஒரு போனஸ்க்கு அப்புறம் ஒரு கிக்கும் அவருக்கு கிடைச்சிருக்கு. சூப்பர். விஜய் மாலிக் உள்ள வந்திருக்காரு. எப்படி கிரௌச் பண்றாருன்னு பாருங்க. ஏன்னா அவருடைய பாயிண்ட் ரொம்பவே முக்கியங்க. ஓ ஓ ஓ ஓ அர்ஜுன் தேஷ்வால் ஃபிங்கர்ல ஏதாவது அடிபட்டிருக்கா?
1 point Jaipur Pink Panthers. JC number 10 out.
கையை டப்புன்னு பிடிச்சாரு. மஞ்சித் வெளியே.
அவருக்கு அடிபட்டதுன்னா ஜெய்ப்பூர் சஃபர் ஆவாங்க.
Raid.
எப்படிப்பட்டது? கையில எப்படி அடிபட்டது? போனஸ் கொடுக்கல, ஹைலைன் ஆடுறாங்க, மிரட்டி காமிக்கிற அங்குஷ பாருங்க, சரியான டேக்கிளிங், அதாவது பெயிட் போட்டு இப்ப தூண்டில் போட்டு மீனை பிடிப்பாங்களா, அது மாதிரி வாக்கனா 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 நீ போனஸ்க்கு வாக்கனான்னு சொல்லி சொல்லி பிடிச்சிருக்காரு.
Raider out. 1 point Jaipur Pink Panthers.
எனக்கு என்னமோ அங்குஷ் ராட்டியோட பிரதர் மாதிரி இருந்தார், அப்படியே இருந்த ஒரு முகஜாடை.
செம்மையான லஞ்சுங்க அங்குஷ்.
Raid.
அண்ட் நல்ல சப்போர்ட் சுர்ஜீத் கிட்ட இருந்து எப்பொழுதுமே கிடைக்கும்.
பாவனா, நான் என்ன சொன்னேன், அங்குஷ் ராட்டி, ரேசா மிர்பகேரி, அர்ஜுன் தேஷ்வால் 3 பேரையும் சொல்லியிருந்தேன் நேருக்கு நேர்ல.
அர்ஜுன்
3 பேருமே கலக்கிருக்காங்க. இங்க அர்ஜுன் தேஷ்வால் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கண்ணுப்பட்டு அவுட் ஆயிட்டாரு.
இந்த மாதிரி நல்லா பாராட்டி பேசுங்க. கமெண்டேட்டர்ஸ் ஒர்க்கர்ஸ் நல்லா Work ஆகுது.
Raider out. 1 point Telugu Titans.
அப்ப கூட நீங்க ஜெயிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு இந்த போட்டி ரொம்ப கடுமையா இருக்குது. ஏன்னா அது ஒன் மேன் ஷோவா போயிட்டு இருக்கு. விஜய் மாலிக் மட்டும் இங்க பாருங்க, நல்ல Tackle பண்ணாங்க.
Raid.
அர்ஜுன் தேஷ்வால திரும்ப திரும்ப அவுட் ஆக்கி இருக்காங்க.
அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்னுடைய பலம். அவரை மடக்கிட்டா எல்லாமே ஓகே அப்படின்னு அதுதான் அந்த ஸ்கெட்சோட தான் இவங்க வந்திருக்காங்க. அவங்க நீரஜ் நர்வாலுக்கு ஸ்கெட்ச் வைக்கலங்க, ஆனா இவருக்கு ஸ்கெட்ச் வச்சிருக்காங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் தொடர்ச்சியா விஜய் மாலிகா அவுட் பண்ணிருக்காங்க.
Raider out. 1 point Jaipur Pink Panthers.
Reza மிர்பாகிரி மறுபடியும் நீங்களா?
அங்க பாருங்க, ரெஸ்லிங் மூவ் பாத்தீங்க. ரேசா மிர்பகேரி ஈரான் நாட்டை சேர்ந்தவர். ஈரான்ல ரெஸ்லிங் வந்து ஒரு கல்ச்சரல் ஸ்போர்ட்டுங்க, காம்படிஷனுக்காக இல்ல, எல்லாம் கலாச்சாரமா விளையாடுவாங்க.
Raid.
அப்படியே தூக்கி கடாசிட்டாருங்க, ஒரு டேக் டவுன் அப்படின்னு சொல்லலாம். ரெஸ்லிங் பவுட்டே ஓவர்.
ஆனா ஒரு சில படங்கள்ல ஹீரோ அண்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் ரெண்டு பேருமே செமையா பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி தாங்க இவர் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. 3 2?
3-2 நினைக்கிறேன். வைப் அவுட், அங்க வாஷ் அவுட் நினைக்கிறேன்.
3 + 2 5 point Jaipur Pink Panthers.
அடேங்கப்பா, இது நம்ம ஸ்கிரிப்ட்லயே இல்லையேடா சாமி.
All in Telugu Titans.
5 புள்ளிகளை பாஞ்சு எடுத்திருக்காரு நீரஜ் நார்வால்.
அர்ஜுன் தேஷ்வால் சூப்பர் 10னா இவருக்கு 12 புள்ளிகள். எத்துக்கோ வாங்கிக்கோ ராஜா, வேற Level ஆட்டண்டா இது.
Raid.
இந்த சீசன்ல முதல் முறையா 2 ரைடர் சூப்பர் 10 எடுத்திருக்காங்க ஜெய்ப்பூருக்காக. முதல்ல அர்ஜுன் தேஷ்வால், அதுக்கப்புறம் நீரஜ் நார்வால்.
பிரில்லியண்டா ரேட் பண்ணிருக்காரு.
ஒரு முறை கூட அவுட் ஆகல இது வரைக்கும், ஒரு முறை கூட அவுட் ஆகல.
அன்பிலீவபிள் பாயிண்ட் நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப விஜய் மாலிக்கும் அந்த ஒரு confidence கம்மியா இருந்த நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
Raider out. 1 point Jaipur Pink Panthers.
டயர்டும் ஆயிட்டாருங்க, டயர்ட் லெக்ஸ்.
பாருங்க, HP Racer Gen 6 super raid பாக்குறீங்க. 3 + 2, 2 பாயிண்ட் ஆல் அவுட்டுக்கு 3 பேர் அவுட் ஆகியிருந்தாரு.
Raid.
Brilliant raid from Neeraj Narwal. ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால் முதல்ல சூப்பர் 10 எடுத்தா கூட இன்னைக்கு டிஃபரன்ஸை ஏற்படுத்தினது நீரஜ் நார்வால். இதுதான் செய்யல தெலுங்கு டைட்டன்ஸ். ஆஷிஷ் நர்வாலுக்கு சான்ஸே கொடுக்கல Vijay Malik.
Raider out. 1 point Jaipur Pink Panthers.
அதனால அவர் தொடர்ந்து மாட்டிக்கிறாருங்க. அந்த தப்பை இன்னைக்கு செஞ்சுட்டாங்க. ஒன் மேன் ஷோ பவன் மாதிரி இன்னைக்கு ஆட்டாரு விஜய் மாலிக்.
எனக்கு என்ன தோணுதுன்னா ஆஷிஷ் நர்வாலுக்கு படலங்க.
Raid.
ஆக்சுவலி 6 ரெய்டுக்கு போனாரு, 3 எம்டி 3 அன்சக்சஸ்ஃபுல் ரெய்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் விஜய் மாலிக் போக ஆரம்பிச்சாரு. ஆனா மன்ஜீத் டீசென்டா பெர்ஃபார்ம் பண்ணாரு. 3 ரெய்ட்ல போய் 2 புள்ளிகள் எடுத்தாரு. அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் கொடுத்திருக்கலாம்.
எக்ஸாக்ட்லி, நீங்க வந்து ஆஷிஷ் நர்வாலுக்கு நீங்க ஒர்க் அவுட் ஆகலைன்னா இன்னொரு ரைடருக்கு ட்ரை பண்ணுங்க, அவங்களா போய் ஜெயிக்க முடியாது. பவன் செய்யற தப்பு தான் இன்னைக்கு விஜய் மாலிக் செஞ்சிருக்காரு. மக்களே, இன்னைக்கு ஜெயிச்சாங்கன்னா ஜெய்ப்பூர் 5வது இடத்துக்கு போவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வின்னா இருக்கும். ஏன்னா கடந்த 5 போட்டிகள்ல 3 தோத்துருந்தாங்க ஜெய்ப்பூர். அவங்களுக்கு வந்து மொமெண்டம் கிடைக்கும் இந்த win மூலமா.
Time out Jaipur Pink Panthers.
இதை ஒத்துக்கிற மனசு தாங்க பெருசு.
Raid.
நானே ரிமைண்ட் பண்ணாம நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா?
இல்ல, நீங்க சொல்றதுக்கு முன்னாடி முந்திக்கிறது இது.
கொஞ்சம் அடி, கொஞ்சம் வலி கம்மியா இருக்கும்னு.
எஸ் எஸ், ஆனா தோத்த உங்களுக்கு தானே தெரியும் தோல்வியினுடைய வலி.
Too little too late. Bhavana கேட்ட மஞ்சித்தை இறக்குனாரு.
Raider out. 1 point. Jaipur Pink Panther.
ஆனால் அவரை ஈஸியா அவுட் ஆக்கிட்டாங்க. ஒரு குழந்தைய தூக்கி பிடிச்சி உட்கார மாதிரி உட்கார வச்சிருக்கிறாங்க.
Raid.
ஏன் மஞ்சித் உள்ள வந்தாரு அப்படின்னா மத்த 2 பேர் வெளில இருக்காங்க, அதனாலதான் வேற யாருமே இல்ல அவங்களுக்கு.
Do or die raid. Jaipur Pink Panther.
தெலுங்கு டைட்டன் ஸ்ட்ராட்டஜில ஒரு சின்ன தவறு செஞ்சிருக்காங்க. டூ ஆர் டை ரீடா இருந்தா என்ன கண்ணா, எங்களுக்கு இவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்கும் பொழுது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அர்ஜுன் தேஷ்வால் அவருடைய ரேட் பாயிண்ட்ஸை அதிகரிச்சுக்கலாம், அவ்வளவுதான். பாயிண்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம்.
அது மட்டும் இல்லைங்க, என்ன ஆச்சுன்னா ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷன் இருந்தாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அதுல இருந்து வெற்றி வேணும், வெற்றி வந்திருக்குது.
Raider out. 1 point.
Abhinav வேற Congratulate பண்ணியிருக்காராம்.
Telugu Titan.
எங்க அபிஷேக்குக்கு ஜெய்ப்பூர் பிடிச்சா ஓகே, அவர் ஓனரு பச்சன். அபினவுக்கு பிடிச்சிருக்குது, வெரி குட். ஏன்னா ஜெய்ப்பூருக்கு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் வின்னுங்க இது. தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு மாதிரி லிஸ்ட்லெஸ்ஸா போயிட்டு இருந்த இந்த season. But they are back.
ஒரு செம்மையான supporting raider, almost like a lead raider மாதிரி தான் இன்னைக்கு விளையாடி இருக்காரு நீரஜ் நர்வால். நீங்க சொன்ன மாதிரி பெங்களூருக்கு ஒரு சில யூட்டிலிட்டி பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்திருக்காரு. பட் இந்த அளவு அவர் பெர்ஃபார்ம் பண்ணி நான் பார்த்தது இல்ல.
வந்து இப்போ அந்த போஸ்ட் மேட்ச் ப்ரைஸ் கொடுக்கும்போது அவருக்கு ஏதாவது கொடுத்துடணும், இல்லைன்னா நம்ம ஓடி போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அதாவது நீரஜ் நர்வாலுக்கு.
ஏங்க அந்த 5 பாயிண்ட் ரேடுக்கே ஒரு பிரைஸ் இருக்குங்க. சூப்பர் ரேட் பிளஸ் ஒரு 2 பாயிண்ட் ஆல் அவுட்டுக்கு எடுத்தாரு.
எக்ஸாக்ட்லி, பார்க்கலாங்க. ரொம்ப காமா விளையாண்டாரு. அஷு மாலிக்கே நாளைக்கு நல்லா விளையாடுவீங்களா? தமிழ் தலைவாசோட கொஞ்சம் சுமாரா ஆடணும். முடிஞ்சதுங்க.
Match over.
ஒரு முக்கியமான வெற்றி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு.
ரேசா மிர்பாகிரி அவருடைய டேக்கிள்ஸை மறக்க கூடாது. Neeraj Narwal true hero of the day இன்னைக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுங்க. 2 பேருமே ஒரு சூப்பர் 10 சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்ல நீரஜ் நர்வால் தான் ஹீரோவா திகழ்ந்தாரு. 41-28 அப்படிங்கிற ஃபைனல் ஸ்கோரோட தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு தோல்வி, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு ஒரு வெற்றி. அண்ட் அவங்களுடைய பிளே ஆஃப் கனவுகள் ஸ்ட்ராங்கா இருக்குங்க.